எல்லோருக்கும் ஒரு ஆசை இருக்கும், லட்சியம் இருக்கும். சென்னை வண்ணாரப்பேட்டையில் பொறியியல் துறையில் வல்லுநராக இருக்கும் திரு பி. அந்தோணி நெப்போலியனுக்கும் ஒரு ஆசை இருந்தது, லட்சியம் இருந்தது. அது என்ன? அந்த ஆசை லட்சியத்தை இதோ விவரிக்கிறார்.
படிக்கிற காலத்துலேருந்து எனக்கு ஒரு முதியோர் இல்லம் ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு ரொம்ப ஆசை. அந்த முதியோர் இல்லம் டிலே ஆக ஆக நான் சமீப காலமாக ஒரு டீச்சர் ட்ரைனிங் ப்ளஸ் டைலரிங் கிளாஸு, இரவு பாடசாலை, அது போக கம்ப்யூட்டர் சென்டர், எக்ஸல் வேர்டு ஒன்றாவதுலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். எங்கள் அப்பாவுடைய நினைவாக நடத்திட்டு இருக்கோம். இது போக நம்ம மக்களுக்கு, சமுதாய மக்களுக்கு, சமூக மக்களுக்கு வந்து ஃப்ரீசர் பாக்ஸு ப்ளஸ் சேர்ஸ், ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ ஃப்ரீசர் பாக்ஸு, சேரு, பந்தல், ஷாமினாஸ், லைட்டு, டீ can உட்பட அனைத்து பொருட்களையும் ஃப்ரீயாக கொடுத்துட்டு அவங்க அதை யூஸ் பண்ணிவிட்டு அவங்க டெத்து காரியம் முடிஞ்ச பிறகு எடுத்துகிட்டு வந்து திருப்பி தர வேண்டிய பொறுப்பு அதை எடுத்து நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் கடந்த 5 ஆண்டு காலமாக. இதை செய்துட்டு இப்போது என்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக முதியோர் இல்லம் ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு என்னுடைய ஆசை.
இது ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது?
இல்லை, ஆக்சுவலாக நான் பிஷப் காரி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பேன். அப்போ நான் அந்த ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் எதிர்க்க ஒரு முதியோர் இல்லம் நடக்கும். அதை ஒவ்வொரு டைமும் அதை கிராஸ் பண்ணும்போது அந்த முதியோர் இல்லம் என் கண்ணில் தென்பட்டுட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளும் ஒன்று. அப்போ நான் அதை உள்ளே போய் பார்ப்பேன். உள்ளே போய் எதுக்கு போய் பார்ப்பேன்னா, முதியோர்களை பார்க்கறதுக்காக போய் பார்ப்பேன். ப்ளஸ் அங்கே வந்து ஒரு பஞ்சு மரங்கள் இருக்கும். அதை கூட விளையாடிட்டு இருக்கும் கொஞ்சம் அந்த பஞ்சு மரத்தை அடிச்சு அடிச்சு. அப்போது அந்த முதியோர்கள்லாம் எங்களை வந்து பேசுவாங்க. பேசும்போது நீங்கள் எப்படி வந்தீங்க, என்ன வந்தீங்கன்னு அந்த சின்ன இதுலேயே நாங்கள் கேட்டுட்டு இருக்கும்போது எனக்குள்ளே ஒரு ஆர்வம் உண்டாச்சு. ஒரு முதியோர் இல்லம் நான் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும், நான் படித்து முடித்து நெக்ஸ்ட்டு டார்கெட் எனக்கு வந்து முதியோர் இல்லம் தான் ஆகணும், ஆரம்பிக்கணும்னு சொல்கிறது. அதற்காக இந்த முதியோர் இல்லம் ஸ்டார்ட் பண்ணுற என்ன அப்போ உருவாச்சு ஸ்கூல் படிப்பு, ஸ்கூலிங் டேஸில். இதை எங்கள் டீச்சர்ஸ் கிட்ட கூட நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு டியூஷன் எடுத்த டீச்சர் கிட்ட கூட நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அவங்களும் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக நீ ஆரம்பிச்சுன்னா நான் வந்து அங்கே சொல்லி கொடுக்குறேன், அங்கே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த என்கரேஜ்மெண்ட் எனக்கு வந்து இன்னும் கூட அந்த என்கரேஜ்மெண்ட் எனக்கு இருக்குது. அதை பற்றி நான் நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அதை எடுக்கணும்னு. But Royapuram round up club வந்து இந்த விருதை எனக்கு கொடுக்குறாங்கன்னா என்னை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்காக இருக்கும். ஏன்னா இப்போ அந்த விருதை பெற்றுட்டு இன்னும் என்ன மாதிரி நிறைய பேர் இந்த விருதை பெற வேண்டும் என்று ஊக்கப்பட்டு இந்த சோஷியல் ஒர்க்கில் வரணும், சமூக பணியில் வரணும். அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் இந்த விருது எனக்கு கிடைச்சது மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. என் சமூக பணிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. அந்த அங்கீகாரத்தை நான் மேலும் எனக்கு ஊக்கப்பட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு நகர எனக்கு வழிவகுத்து தரும்.